வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே தரமற்ற, சுகாதாரமற்ற, பாதுகாப்பில்லாத அரசு நிதியுதவி பெறும் நடுநிலை பள்ளியின் அவல நிலையால் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப அச்சத்தில் தவிப்பு. தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா பாவூர்சத்திரம் அருகே உள்ள திப்பனம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட சென்னல்தா புதுக்குளம் என்ற கிராம பகுதியில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் அரசு நிதியுதவி பெறும் இந்து நடுநிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐந்து வயது முதல் பத்து வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். தற்போது ஆண்டு பொதுத் தேர்வு முடிந்து பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு இன்னும் பதினைந்து தினங்களே பள்ளிகள் திறக்க உள்ள சூழ்நிலையில் மேற்கண்ட இந்து நடுநிலைப் பள்ளியின் கட்டிடங்கள் பழுதடைந்து பள்ளியின் சுவர்கள் சிதிலமடைந்து மேற்கூரையில் ஓடுகள் உடைந்த நிலையிலும் தரைதளங்கள் பெயர்ந்தும் மிக மோசமான நிலையில் உரிய பராமரிப்பின்றி உள்ளது. பள்ளி வகுப்பறைகள் பாதுகாப்பற்ற முறையில் பாழடைந்த பழைய பேய் பங்களாவை போல் திகிலாக காட்சியளிக்கிறது. இந்த பள்ளியின் வகுப்பறைகளில் உள்ள ஜன்னல் கதவுகள் பெயர்ந்த நிலையில் வகுப்பறை தரைப்பகுதிகள் சேதமடைந்து மாணவர்கள் அமர்ந்து கல்வி பயில முடியாத அவல நிலை தற்போது நிலவுகிறது. இங்கு மாணவர்கள் குடிதண்ணீர் அருந்திட பயன்படுத்தி வரும் குடிநீர் சின்டெக்ஸ் பிளாஸ்டிக் டேங்க் பராமரிப்பின்றி சுகாதாரமற்ற வகையில் மிக மோசமான நிலையில் உள்ளது. பள்ளி விடுமுறை காலம் முடிந்து பள்ளி திறப்பதற்குள் சம்பந்தப்பட்ட பள்ளி நிர்வாகம் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பள்ளியை சீரமைத்து மேம்பாடு புனரமைப்பு பணிகளை செய்து மாணவ மாணவிகள் பள்ளியில் அச்சமின்றி பாதுகாப்பான கல்வியை பெற்றிட மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட முதன்மை பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் விரைவான உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பள்ளியை சீரமைக்க தேவையான பணிகளை துரிதமாக மேற்கொள்ள தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னல்தா புதுக்குளம் கிராம ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பள்ளி குழந்தைகளின் பெற்றோர்கள் தமிழக அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் தாழ்மையான கோரிக்கை முன்வைக்கின்றனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
தென்காசி மாவட்டத்துலேருந்து திப்பம்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சென்னல்தா புதுக்குளங்க ஊர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் ஊரில் ஒரு முப்பது வருஷ காலமாக இந்து நடுநிலைப்பள்ளி இங்கே ஸ்கூல் நடந்துகிட்டு இருக்குது. இதில் சுமார் ஒரு இரநூத்தம்பது குழந்தைங்க படிக்காங்க. ரொம்ப மோசமான நிலைமையில் எங்களோட ஸ்கூல் போயிட்டுருக்கு. அதாவது ஓடு எல்லாம் உடஞ்சி காம்பவுண்டு எல்லாமே இடிஞ்சு உருவா பருவத்தில் ஸ்கூலே கீழே விழுகிற மாதிரி உள்ள கண்டிஷனில் இருக்குது. தன் தளம் தரையும் சிமெண்ட் தளமும் ஒரே சமமாக இருக்குது. பிள்ளைங்க மழை நேரத்தில் ஸ்கூல் படிக்கிறது வந்து சேர் போட்டு தான் உட்காந்து உள்ள பிள்ளைங்க வந்து படிக்க வேண்டியிருக்கு. ரொம்ப அடமழை பெஞ்சுன்னா ஸ்கூல் லீவ் விடுற கண்டிஷனில் ஆயிடுது. அதனால் எங்கள் பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப ரொம்ப பயமாக இருக்குது.
அதாவது இந்த கட்டடம் வந்து மோசமாக இடிஞ்சு விழக்கூடிய நிலையில் ஆமாம் சேதம் அடைஞ்சிருக்குங்கிறீங்களா?
ரொம்ப ஆமாம், ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு, ரொம்ப மோசமாக இருக்குது.
சரி சரி.
நிர்வாகங்கள் வந்து சரியில்லாத காரணத்தினால அதனால்
இது வந்து அரசு நிதியுதவி பெறும் பள்ளி.
ஆ நிதியுதவி பெறும் பள்ளி பள்ளி கவர்மெண்ட் ஆட்களும் எங்கள் ஊரில் இருந்து வேலை பார்க்கறவங்களும் இருக்க தான் செய்தாங்க.
ம்.
யாருமே இது வந்து முன் வந்து.